கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை செய்தியாக நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஆறாம் வசனம்.
தேவனே, உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது. உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகள் மூலம் நம்மோடு பேசுவாராக. கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, அடியேனை மறைத்துக் கொள்ளுங்க, பேசுங்க. இந்த நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவருடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது என்று சொல்லி நாம் இங்கே வாசிக்கிறோம். இந்த ஆறாம் வசனத்தில் அப்படியாக தேவனே உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது என்று சொல்லி. அப்ப தேவனுடைய சிங்காசனம், தேவன் வந்து முதலாவது சிங்காசனமாக அவர் தெரிந்து கொண்டது எது தெரியுமா? மனிதனுடைய இருதயத்தை. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் மனிதனுடைய இருதயத்தை தான் என்ன பண்றாரு? அவருடைய சிங்காசனமாக தெரிந்து கொண்டு மனிதனுடைய இருதயத்திலிருந்து அவர் ஆளுகை செய்ய விரும்புகிறார். மனிதனை வழிநடத்த விரும்புகிறார். மனிதனை சரியான பாதையில் அவன் என்ன பண்றாரு? வழிநடத்தி அந்த நித்திய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க செய்ய விரும்புகிறார். இது முதலாவது சிங்காசனம். ஆனா அந்த உலகத்தில் முடிவுக்கு பின்பாக அவர் என்ன பண்ணுவாரு? ராஜாதி ராஜாவாக சிங்காசனத்தில் அமருவார். அப்ப அமரும் போது அவர் என்ன பண்ணுவாரு? இந்த முழு உலகத்திற்கு நியாய தீர்ப்பு வரும். அந்த முழு உலகத்திற்கு நியாய தீர்ப்பு வரும்போது அவருக்கு பிரியமான செய்தவங்க, அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்தவங்க அவங்க வலது பக்கத்தில் நிற்பாங்க. அவருக்கு பிரியமில்லாத செய்தவங்க என்ன பண்ணுவாங்க? அவருக்கு இடது பக்கம் நிற்பாங்க. அப்ப உலக தோட்டத்துக்கு முதல் என்ன, உலக தோட்டத்தில் ஆதாம் ஏவாள் முதற்கொண்டு இந்த உலகத்துக்கு முடிவு பரியந்தம் ஜீவித்தவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? அந்த நியாய தீர்ப்புல வருவாங்க. அப்ப ஆண்டவர் சொல்லுவாரு, அவருக்கு பிரியமான செய்தவங்களை பார்த்து, என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உங்களுக்கு வைத்திருக்கிற அவங்க சந்தோஷத்தை பிரவேசிங்கன்னு சொல்லுவார். அதே இடதுபுறத்தில் நிற்கிறவங்களை பார்த்து என்ன சொல்லுவாரு? அக்கிரம செய்யக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவார். அப்போ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? நரகத்திற்கு போவாங்க, அக்கினிக்கு போவாங்க. இப்படியாக ஒரு சிங்காசனம் சிங்காசனத்தில் அமருவார். ஆனா தேவனுடைய சிங்காசனம் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, என்றென்றைக்கும் இருக்கிறது என்று சொல்லி. அந்த சிங்காசனம் எப்படி சிங்காசனம்? மாறாத சிங்காசனம். அதே தான் நாம் கூட இன்னும் கூட வாசிக்கிறோம். எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும் அவன் ராஜாசனம் வானங்கள் உள்ள மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன்.
ஆஹ் அவன் சந்ததி என்றென்றைக்கு நிலைத்திருக்கவும் அவன் ராஜாசனம் வானங்கள் உள்ள மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன் என்று சொன்னான். அப்ப இது எதை காண்பிக்கிறது? ஆண்டவர் தாவீதுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, நீ என்றென்றைக்கு என்ன பண்ணுவ, என்றென்றைக்கு உன் சந்ததி இருக்கும் என்று சொன்னார். அந்த அந்த சந்ததி இருக்கும், உன் சிங்காசனம் என்ன பண்ணுவேன், உன்னோட உனக்கு பின்வரும் சந்ததியை நீ அதை ஆளுகை செய்தது போல அந்த சிங்காசனத்தில் அமர பண்ணுவேன் என்று சொன்னார். அதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்? இந்த பூமிக்கு வந்தார். அவருடைய அவருடைய அந்த தாவீது கோத்திரத்தில் இயேசு கிறிஸ்து யூத கோத்திரத்திலே வெளிப்பட்டார். அப்படியாக அவர் என்ன பண்றாரு? இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவர் மனிதனுடைய இருதயத்தை சிங்காசனமாக தெரிந்து கொண்டு அவர் என்றென்றைக்குமா ஆளு செய்கிற விரும்புகிறார். அதை வைத்துதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சந்ததி என்றென்றைக்கு நிலை நிற்திருக்கும், அவன் ராஜாசன வானங்கள் உள்ள மட்டும் நிலை நிற்கும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த பூமி இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் அவர் என்ன பண்றாரு? இந்த உலகத்தில் முடிவு பரியந்தம் மனிதனுடைய இருதயத்திலே இருந்து மனிதனை என்ன பண்ண விரும்புகிறாரு? அவர் ஆளுகை செய்ய விரும்புகிறார். ம் அவர் ராஜாவாக ராஜாவாக இருந்து மனிதனை வழிநடத்த விரும்பும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்தபடியாக சங்கீதங்கள் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பது முப்பத்தாறு வாசிங்க.
அவன் சந்ததி என்றென்றைக்கும் இருக்கும். அவன் சிங்காசனம் சூரியனைப் போல எனக்கு முன்பாக நிலை நிற்கும்.
அப்ப முதலாவது வானங்கள் உள்ள மட்டும் அவருடைய சிங்க ராஜாசனம் இருக்கும். அவர் வானங்கள் உள்ள மட்டும் என்று சொல்லும்போது எதை காண்ப? அவர் இருதயத்துக்குள் இருந்து அவர் ராஜாவாக நம்மை ஆளுகை செய்வதை காண்பிக்கிறார். ரெண்டாவது சூரியனை போன்றது அவருடைய சிங்காசனம். அவர் சிங்காசனம் எப்படி இருக்கும்? சூரியனை போல இருக்கும். அந்த சிங்காசனம் முன்பாக என்ன பண்ண முடியாது? அவருக்கு பிரியம் இல்லாதவங்க, அவருக்கு கீழ்ப்படியாதவங்க, அவருக்கு இஷ்டமானது செய்யாதவங்க ஒருவரும் நெருங்கவே முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அந்த அளவுக்கு அவருடைய சிங்காசனம் அப்படியாக சூரியனை போல காணப்படும். அப்ப சூரியன் கிட்ட போக முடியுமா? யாருமே போக முடியாது. பக்கத்துல எது போனா என்ன பண்ண முடியாது? என்ன பண்ணுவாங்க? அந்த சூரியன் சுட்டு எரிக்கும். அதுபோல நம்முடைய ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அந்த சூரியனை போல ரொம்ப பிரகாசம் உள்ளவராக இருக்கிறாரு. ஆனா அவர் யாருக்கு அப்படி இருக்கிறாரு? தம்முடைய பிள்ளைங்களுக்கு அவர் அப்படி மிகுந்த பிரகாசம் உள்ளவராக இருந்தாலும் தம்முடைய பிள்ளைகளை அரவணைக்கிறவராக, தம்முடைய பிள்ளைகளை தன்னோடு கூட்டி சேர்த்துக் கொள்ளக்கூடியவராக இருக்கிறாரு. அந்த சூரியனை போல மற்றவங்களுக்கு என்ன பண்றாரு? ரட்சிக்கப்படாதவங்களுக்கு, கீழ்ப்படியாதவங்களுக்கு அந்த சூரியனை போலவே அவர் வெளிப்படுவார். தேவனுக்கு மகிமை. அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கிறது சங்கீதம் எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஏழு வாசி.
சந்திரனைப் போல அது என்றென்றைக்கும் உறுதியாயும் ஆகாய மண்டலத்து சாட்சியைப் போல் உண்மையாயும் இருக்கும்.
ஆஹ் அப்ப அவருடைய சிங்காசனம் எப்படி இருக்கும்? சந்திரனை போல அது என்றென்றைக்கு உறுதியா இருக்கும். சந்திரனை போல என்ன சொல்லி சும்மா எதை காண்பிக்கிறது? கிருபையினால் ஸ்தாபிக்கப்பட்ட அனுபவத்தை காண்பிக்கிறது. ரெண்டாவது ஆகாய மண்டலத்து சாட்சியை போல. அப்ப ஆகாய மண்டலத்துல ஒரு சாட்சி ஆண்டவர் ஏற்படுத்தி வச்சிருக்காரு போல. ஆகாய மண்டல சாட்சி தானே உன்னதத்தின் சாட்சிகள். நான் உன்னதத்துல அவருடைய ராஜ்யம் சாட்சிகளை போல, அதான் ஆகாய மண்டலம். அது உண்மையா இருக்கும். அவருடைய சிங்காசனத்துல என்ன இருக்கும்? உண்மை இருக்கும். அவருடைய சிங்காசனம் எப்படிப்பட்ட சிங்காசனம்? உண்மை உள்ள சிங்காசனம், நீதி உள்ள சிங்காசனம், மாறாத சிங்காசனம், மகிமை நிறைந்த சிங்கா சிங்காசனம், வல்லமை நிறைந்த சிங்காசனம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் சிங்காசனத்தை யாரும் குறைவாக மதிப்பு மதிப்பிட முடியாது.
அவருடைய சிங்காசனத்தை குறித்து யாரும் என்ன பண்ண முடியாது, தவறுதலாக கணக்கிடவே முடியாது. அந்த சிங்காசனம் உண்மை உள்ள சிங்காசனம். இந்த நாள்ல பாருங்க, உலகத்துல எத்தனை பேர் என்ன பண்றாங்க, அந்தந்த தேசத்திலையும் ஆளுகை செய்யறாங்க ராஜாக்களாக இருந்து கொண்டு. ஆனாலும் அந்த ஆளுகையில என்ன இல்லை, உண்மை இல்லை, நீதி இல்லை. அதுல என்ன காணப்படுகிறது? எத்தனையோ விதமான என்ன பண்றாங்க, தங்களுக்கு சாதகமாக பல விதமான காரியங்களை பயன்படுத்திக் கொள்றாங்க. அது நிமித்தம் என்ன பண்றாங்க, மற்றவங்களுக்கு பல விதமான நெருக்கங்களை கொடுக்கிறாங்க. உண்மையில்லாம காணப்படுகிறது. எத்தனையோ வாக்குறுதிகளை அள்ளி கொடுக்கிறாங்க. ஆனா அந்த சிங்காசனத்தில் அமரும் போது அந்த வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுவதில்லை. அப்ப அந்த சிங்காசனத்தில் என்ன இல்லை, உண்மை இல்லை. ஆனா நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல, அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அதனால அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த சிங்காசனம் ஆகாய மண்டல சாட்சியை போல் உண்மை உள்ளது, சந்திரனை போல் என்றைக்கு உறுதியானது, தேவனுடைய கிருபையை போன்று கிருபையினால் நிறைந்தது. அப்படிப்பட்டது ஒரு சிங்காசனத்தை தான் தேவன் என்ன பண்றாரு, விரும்புகிறார், ஆயத்தப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். சீக்கிரமா நம்ம அந்த சிங்காசனத்தை என்ன பண்ண போறோம்? ஒவ்வொரு ம தேவனுக்கென்று வாழ்ந்து இந்த பூமியில ராஜாக்களா ஆசாரியர்களா இயேசுக்கென்று ஜீவித்தவர்கள் அவங்க போய் சேரும்போது அப்படியாக தேவ உன்னதத்துல தேவனோடு கூட அமர்ந்து அவரை நாம் ஆராதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். அப்ப அந்த உண்மையுள்ள சிங்காசனத்துக்கு போக நாம் எப்படி இருந்தா உண்மையுள்ள சிங்காசனத்துக்கு போக முடியும்? நாமும் உண்மையுள்ளவங்களா இருக்கணும். இந்த பூமியில இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்திலிருந்து நம்மை ஆளுகை செய்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக, அவருக்கு கீழ்ப்படிந்தவர்களாக, அவர்களுக்கு பயந்தவர்களாக, அவர் சத்தத்தை ஒரு நாள் கேட்கக்கூடியவர்களாக, அவருக்கு பின்னாலே நாம் நடக்கும்போது நாம் அந்த சிங்காசனத்திலே அமர முடியும். அதனால்தான் வேதம் சொல்கிறது, உண்மையுள்ள மனிதன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆனா நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? தேவன் நம்முடைய சிங்காசனத்தில் இருக்கிறாரே, இயேசு நம் உள்ளத்துல வாசம் பண்ணுகிறாரே என்பதை உணர்ந்து என்ன உணர்ந்து கொள்ளாம என்ன தங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நேரங்களுக்கு ஏற்றவாறு என்ன பண்றாங்க, தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். தங்களை மாற்றிக்கொள்றாங்க. எங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி. அப்ப நேரத்துக்கு ஒரு பேச்சு சொல்லுவாங்க, அது போல அவங்களுக்கு சாதகமா இருக்கணும் எல்லாம், அப்படிதான் செயல்பட விரும்புகிறார்கள். அப்ப அவங்களுக்கு சாதகமா இருக்கணும்னு செயல்பட அப்படி செயல்பட விரும்பினா அதை ஆண்டவர் என்ன பண்றது இல்லை, அதை விரும்புறது இல்லை. அவங்க வாழ்க்கையில உண்மை இல்லை. அப்ப உண்மை இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கும்? ஏதோ ஆண்டவர் பிள்ளையா இருக்கலாம், அவ்வளவுதான், ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் என்ன ஆண்டவர் எல்லாத்தையும் ஒரேடியா தள்ளவும் மாட்டாரு. நம்ம ஆண்டவர் இரக்கம் உள்ளவர், கிருபை நிறைந்தவர். ஆனா அது கேட்டார் கொண்டு என்ற வேட்டார் கூட என்ன உண்டு அவங்களுக்கு சிக்ஷை கிடைக்கும். தேவனுடைய பெரிதான மகிமையை பெற்றுக்கொள்ள முடியாது, தேவனுடைய பெரிதான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, தேவனுடைய பெரிதான நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது.
தேவனுக்கென்று அவர்கள் எழும்பி பெரிதாக பிரகாசிக்க முடியாது, ஜொலிக்க முடியாது. மகிமையில் அவங்களுக்கு பெரிதான மகிமை காணப்படாது. ஏதோ இருப்பாங்க இந்த உலகத்தில் ஒரு சிலர்லாம் பாருங்க, ஏதோ பாருங்க பெரிய பெரிய ஆள் வந்து நிற்கும் போது அநேகர் என்ன பண்ணுவாங்க, ஏதோ போரசாரமாக இருப்பாங்க, ஒதுங்கி ஒதுங்கி இருப்பாங்க. அது போல என்ன பண்ணுவாங்க, அவங்க வாழ்க்கையும் அந்த மகிமையில அப்படித்தான் காணப்படும். அநேகர் இந்த உலகத்தை என்ன பண்றாங்க, தங்களை ஒரு பெரிய ஆளா காண்பிக்கிறாங்க. ஆனா அப்படி காண்பிக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன உண்மை இல்லாம காணப்படுவதால் அவங்களுக்குள்ள அங்க என்ன இருக்காது, தேவனுடைய ராஜ்யத்துல ஒரு பெரிதான மகிமையை அவங்க பெற்றுக்கொள்ள முடியாது, பெரிதான நன்மையை ஆசீர்வாதத்தை அவர்கள் சுதந்தரிக்க முடியாது. அப்ப தேவனுடைய சிங்காசனம் உண்மை உள்ளது என்பதை நாம் உணர்ந்தவர்களாக நாம் தேவனுக்கு எப்படி காணப்படணும்? தேவனுக்கு முன்பாக நாம் உண்மையுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அப்பதான் அவரோடு கூட நாம் சிங்காசனத்தில் அமர்ந்து அவருடைய பெரிதான மகிமையை பெற்று அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்று அவருடைய நன்மைகளை சுதந்திரித்துக் கொண்டு நாம் என்றென்றைக்குமாக அவரை ஆராதிக்க முடியும், அவரை துதிக்க முடியும், அவரை மகிமைப்படுத்த முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அடுத்தபடியா தொண்ணூத்தி மூணு ரெண்டு வாசிங்க.
உமது சிங்காசனம் பூர்வம் முதல் உறுதியானது, நீர் அனாதியாய் இருக்கிறீர்.
ஆஹ் அவருடைய சிங்காசனம் பூர்வம் முதல் உறுதியான சிங்காசனம். உலகத்துல பாருங்க, எத்தனையோ பெரிய சிங்காசனம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, எத்தனை தேசத்துடைய பிரதமருடைய சிங்காசனம், ஜனாதிபதியுடைய சிங்காசனம் ஆடிக்கொண்டிருக்கிறது. திடீர்னு பார்த்தா ஒரு தேசத்துல தேர்தல் வந்துருது. அஞ்சு வருஷம் மூணு வருஷம் தான் முடிஞ்சிருக்கும், ரெண்டு வருஷம் பார்த்தா என்ன பண்றது, அந்த ஆட்சி டிஸ்மிஸ் ஆகி விடுகிறது. அவருடைய சிங்காசனத்திலிருந்து அவங்க என்ன பண்றாங்க, தள்ளப்படுகிறார்கள். அவங்களால நிலைத்து நிற்க முடியல. அஞ்சு வருஷம் சொல்றாங்க, அந்த அஞ்சு வருஷமே நிற்க முடியல. ஆனா ஆண்டவருடைய சிங்காசனம் அப்படி கிடையாது, அது பூர்வ முதல் உறுதியானது. அப்ப அந்த சிங்காசனத்தை யாரும் என்ன பண்ண முடியாது, டச் பண்ண முடியாது. என்ன உலகத்தில் நடைபெ நடைபெறுவது போல அவருடைய சிங்காசனத்தை யாரும் தள்ள முடியாது. அவர் சிங்காசனம் விட்டு விட்டு அவரை யாரும் அப்புறப்படுத்த முடியாது. அதனால இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சிங்காசனம் பூர்வ முதல் உறுதியானது, அவர் அனாதியாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அடுத்தபடியாக சங்கீதம் நூத்தி நாற்பத்தஞ்சு பதிமூணு வாசிங்க.
உம்முடைய ராஜ்யம் சதா காலங்களிலும் உள்ள ராஜ்யம், உம்முடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாகவும் உள்ளதே.
ஆஹ் அவருடைய ராஜ்யம் சதா காலங்களிலும் உள்ள ராஜ்யம். அவருடைய ராஜ்யம் எப்படிப்பட்ட ராஜ்யம்? அவர் ராஜ்யம் சதா காலங்களிலும் இருக்கிறது. அவருடைய ஆளுகையும் தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது. ஏன்? அதுல உண்மை இருக்கிறபடியா அது தலைமுறை தலைமுறையா இருக்கிறது, சதா காலங்களும் எல்லா காலத்திலையும் இருக்கிறது அவருடைய சிங்காசனம். அதனால் அவருடைய சிங்காசனத்தினுடைய ஆளுகையும் எல்லா காலங்களிலும் காணப்படுகிறது. அவருடைய ராஜ்யமும் எல்லா காலங்களிலும் காணப்படுகிறது.
அதான் தேவனுடைய ராஜ்யம் இதோ வந்து விட்டது, அங்கே அதோ வந்து விட்டது என்று சொல்லுவாங்க. தேவனுடைய ராஜ்யம் தேடி அநேகர் ஓடுவாங்க என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ தேவனுடைய ராஜ்யம் எப்போதும் அவர் காணப்படுகிறது. அந்த ராஜ்யத்தை என்ன பண்ண முடியாது? யாரும் மாற்ற முடியாது, எடுத்து விட முடியாது, தள்ளிவிட முடியாது. உலகத்தில் எத்தனை ராஜ்யங்கள் என்னப்பட்டு போகுது? தள்ளப்பட்டு போகிறது. பாருங்க, ஏற்கனவே பழைய பழைய நாட்களில் கடந்து போன நாட்கள் எத்தனையோ ராஜ்யங்கள் காணப்பட்டது. பாபிலோன் ராஜ்யம் காணப்பட்டது, கிரேக்க ராஜ்யம் காணப்பட்டது, கிரேக்க பெர்சிய ராஜ்யம் காணப்பட்டது, ரோம ராஜ்யம் காணப்பட்டது, இப்படி பல ராஜ்யம் காணப்பட்டது. ஆனால் அந்த ராஜ்யங்கள் எல்லாம் தள்ளப்பட்டு போய்விட்டது. ஆண்டவர் ராஜ்யம் ஒருபோதும் தள்ளப்பட்டு போவதில்லை. அவருடைய ராஜ்யம் சதா காலங்களில் உள்ள ராஜ்யம். அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக அவருடைய ஆளுகை இருக்கு. அப்ப தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நாம இப்படியெல்லாம் நாம் சிந்தித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நாம் அறிந்திருக்க வேண்டும். மற்றவர் போல நாம் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அற்பமாக நினைக்கக்கூடாது, அற்பமாக கணக்கிடக்கூடாது. தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லும்போது அது சதா காலங்களும் உள்ள ராஜ்யம், தலைமுறை தலைமுறையாக உள்ள ராஜ்யம், உறுதியான ராஜ்யம், உண்மை உள்ள ராஜ்யம், சூரியனை போல பிரகாசிக்கிற ராஜ்யம், வானங்கள் உள்ள மட்டும் நிலைநிற்கக்கூடிய ராஜ்யம். அடுத்தபடியாக அவருடைய கிரியை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவருடைய கிரியை எப்படிப்பட்டது என்று சொல்லி வாசிங்க. யோ யாக்கோபு ரெண்டு இருபத்தி மூணு வாசிங்க.
அப்படியே ஆபிரகாமும் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்ட எண்ணப்பட்டது என்கிற வேத வாக்கியம் நிறைவேறிற்று.
ஆஹ் உமது ராஜ்யம் செங்கோல் நீதி உள்ள செங்கோலா இருக்கிறது. அப்ப நீதி உள்ள செங்கோல் என்ன? நாம் தேவனிடத்தில் விசுவாசம் வைக்கும் போது அது என்ன பண்ணும்? அந்த நீதியுள்ள செங்கோலை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நீதியுள்ள ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க முடியும். ஆபிரகாம் விசுவாசித்தான். தேவன் அதை என்ன பண்ணாரு? நீதியாக எண்ணினார். தேவனை விசுவாசம், அதனால என்ன பண்ணாரு? அவர் நீதியாக எண்ணினார். அப்ப நாம் கூட தேவனிடத்தில் விசுவாசம் வைக்கும் போது ஒரு நீதியுள்ள ராஜ்யத்தை நாமும் தேவனிடத்துல பெற்றுக்கொள்ள முடியும். அவரோடு கூட சேர்ந்து இந்த பூமி ஆயவரோடு அரச சாட்சி செய்வதோடு மாத்திரமல்ல, உன்னதத்திலும் அவரோடு கூட ஆளுகை செய்யக்கூடியவங்களாக காணப்படுவோம். அடுத்தபடியாக சொல்லப்பட்டிருக்கிறது ஏசாயா முப்பத்தி ரெண்டு ஒன்று வாசிங்க.
இதோ ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார், பிரபுக்களும் நியாயமாக துரைத்தனம் பண்ணுவார்கள்.
ஹல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்ட ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார்.
அல்லேலூயா.
அந்த ராஜா தான் இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தின் முடிவுக்கு பின்பாக அவர் சிங் தம்முடைய சிங்காசனத்தில் அமர்ந்திருந்து நீதியாக அரசாளுவார். அடுத்தபடியாக சொல்லப்பட்ட பிரபுக்கள் நியாயமாக துரைத்தனம் பண்ணுவார்கள். அவரோடு கூட இருக்கிற அவருடைய பிள்ளைகள், அவருடைய ஊழியக்காரங்க, ராஜாக்கள், ஆசாரியர்களும் அந்த பூமியில் வாழ்ந்தவங்க அவரோடு கூட அந்த பிரபுக்களுக்காக பிரபுக்களாக இருந்து என்ன பண்ணுவாங்க? துரைத்தனம் செய்வார்கள். ஆனால் இந்த நாட்கள் கூட தேவனுடைய சிங்காசனத்தை குறித்து நாம் நன்றாக அறிந்து உணர்ந்து கொண்டவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அவருடைய ராஜ்யம் நீதியுள்ள ராஜ்யம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். அப்போ அந்த நீதியுள்ள ராஜ்யத்தில் பிரவேசிக்க நாம் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். இப்படியெல்லாம் காணப்படும் போது இந்த உலகம் முடிவு, இந்த உலகத்தின் முடிவுக்கு பின்பாக நாம் அவரோடு கூட அவருடைய சிங்காசனத்தில் அமர்வோம். இயேசு ராஜாதி ராஜாவாக நம்ம எல்லாம் ஆளுகை செய்வார். நாம் கூட அவர் ராஜ்யத்தில் பிரபுக்களாக காணப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.